ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும்போது தான் நமக்கு வந்து பயம் கொடுக்குது. ஏன்னா எட்டாம் அதிபதி தசை வந்தவுடனே நமக்கு வந்து கடன் ஆகுது, விபத்து ஆகுது, இதனால் வந்து நம்ம இடம் விட்டு இடம் மாற வேண்டிய சூழ்நிலை வருது, இதனால் வந்து வாழ்க்கையில் நமக்கு நெருக்கடி அதிகமாக வருதுன்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். எனக்கு அந்த பயம் இருந்தது, அந்த காலகட்டமாக இருந்தது. இந்த எட்டாம் அதிபதியை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம சாதகமாக மாற்ற முடியும்? இந்த எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கிற காலங்களில் வந்து நம்ம எப்படி வந்து இறை வழிபாடு மூலமாக நம்ம வந்து குடும்பத்திலேருந்து வர கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தராத அளவுக்கு யோகத்தை நம்ம எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து சேனல் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் என் சேனலை பார்க்கணுங்கிற என்ன வருது பார்த்தீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கிற காலங்களில் வந்து நமக்கு அசிங்க அவமானங்கள் கண்டிப்பாக வரும். அசிங்க அவமானங்கள், ஆயுள் பயம், திடீர் திடீர்னு ஒரு விபத்து. இது என்னென்னு கேட்டிங்கன்னா திடீரென்று ஒரு பொருளாதார உயர்வு வரும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, இதெல்லாமே எட்டாம் இடம் தான். அப்போ இந்த எட்டாம் இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து எல்லா விஷயமும் நமக்கு சாதகமாக கிடைக்கணும். எட்டாம் இடம் அதிபதி நம்மளுக்கு வந்து கிரகங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்க வேண்டிய பலனை சிறப்பாக கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல வந்து உங்கள் ராசி லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி எந்த கிரகம்னு பாருங்கள். புதனா இல்லை செவ்வாயா இல்லை குருவா யாருன்னு பாருங்கள். குருவாக இருந்தாலும் சரி செவ்வாயாக இருந்தாலும் சரி எந்த கிரகமோ அந்த கிரக காரகத்துவம் சம்பந்தப்பட்ட கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தா அந்த கோவில் வழிபாடு செய்யுங்க. உதாரணமாக சொன்னால் எட்டாம் அதிபதி தசை வந்து செவ்வாய் தசை வந்து வருது, எட்டாம் அதிபதி தசையாக இருந்தால் முருகன் கோவில் வழிபாடு செய்வது சிறப்பு. காலதேவனுக்கு எட்டாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான். அப்போ காலதேவனுக்கு எட்டாம் அதிபதியே வந்து எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடந்தாலே முருகன் கோவில் சாமி கும்பிடுறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா திருச்செந்தூர் அப்படிங்கிறது காலதேவனுக்கு 8. ஆனால் மறக்காமல் அங்கே உள்ள கிணத்துல குளிச்சுட்டு வரணும். நாலு கிணறு இருக்குது பார்த்தீங்களா, நாலு கிணத்துல குளிக்கணும். எட்டாம் அதிபதி திசை புத்தி இந்த மாதிரி நடக்கும்போது வந்து நமக்கு நெருக்கடிகள் அதிகமாக இருக்குன்னா உங்கள் ஊர்களில் இருக்கிற கிணறு, கோவிலில் கிணறு இருக்கும் பார்த்தீங்களா, கிணறு, அந்த கிணறை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். கிணறு சுத்தம் பண்ணுறது இது எல்லாமே வந்து எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம். கிணறு, சரி கிணறு இல்லை, இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து போர் சம்மந்தப்பட்டதானே போட்டிருக்காங்க. அப்போது அந்த கிணறு இல்லைன்னாச்சுன்னா போர் சம்மந்தப்பட்ட விஷயத்த வந்து போரில் வந்து தண்ணி இல்லையா, அந்த போரை சுத்தம் பண்ணுறது, அந்த போரில் வந்து இருக்கிற மோட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது ரிப்பேராக இருந்தால் அதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறது, இது போல் விஷயத்தையும் நீங்கள் செய்யலாம். செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது உங்கள் ஊரில் இருக்கிற பக்கத்தில் கோவில்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு எட்டாம் இடமாக வந்து அந்த கிரகம், அந்த திசை நடத்துகிற அந்த கிரகம் வந்து எந்த கிரகம் பார்த்து அந்த கிரகத்துக்கு வந்து எந்த காரகத்துவம் வருது, எந்த கோவில். புதன் என்ன உதாரணமாக சொல்லிடுறேன், செவ்வாய் எட்டாம் அதிபதியாக வந்தால் முருகப்பெருமானையும், சரிங்களா, புதன் சாரி வரிசையாக வர்றேன், சூரியன் வந்து எட்டாம் அதிபதியாக இருந்தால் சிவபெருமானையும், சந்திரன் எட்டாம் அதிபதியாக வந்தால் பார்வதியம்மன், மாரியம்மன் இந்த மாதிரி தெய்வத்தையும், குரு பகவான் எட்டாம் அதிபதியாக வந்தால் உங்கள் ஊரில் ஜீவ சமாதி சம்மந்தப்பட்ட இருக்கிற இடங்களா இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகளாக அவதரிக்கிற தெய்வமாக இருந்தாலும் சரி, குருவாயூர் இந்த மாதிரி கன்னி தெய்வம் சொல்கிறோம், குருவாயூர், கன்னியாகுமரி ஒரு தெய்வம் இருக்குல்ல, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிறது முருகப்பெருமான். புதன் அப்படின்னாச்சுன்னா பெருமாள் தெய்வங்கள். இப்போ அதுக்கப்புறம் வந்து புதன் அப்படிங்கிறது வந்து கன்னி தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்யலாம், கன்னிமார் தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். ராகு பகவான் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பத்திரகாளியம்மன், காளியம்மன், அது ஏற்கனவே சொன்னது தான். அது வந்து ஆண் ராசியில் இருந்தால் பத்திரகாளியம்மன், பெண் ராசியாக இருந்தால் அந்த ராசி தான், சாரி ஆண் ராசியாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியாக இருந்தால் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்து வந்து சனி பகவான். சனி பகவான் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர், உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் சன்னதி, இதெல்லாம் நீங்கள் கையில் தேர்ந்தெடுத்துக்கலாம். அடுத்து வந்து கேது பகவான், கேதுனா விநாயகர் பெருமான். அடுத்து ஆஞ்சநேயர், பிரித்திங்கிறா, இந்த மாதிரி தலை இல்லாமல் இருக்கும், அதாவது மனித தலையற்று மிருக தலைத்தோர் தலையோடு இருக்கிற தெய்வங்கள் அனைத்துமே வந்து உடம்புல வந்து வாளோடு இருக்கிற தெய்வம் எல்லாமே வந்து கேது பகவான். இப்படி வந்து நீங்கள் வந்து அந்த எட்டாம் அதிபதி தசாதிபதி நடக்குது, எட்டாம் இடம் எங்கேருந்து சம்மந்தப்படுது அப்படிங்கிற கரெக்டாக நீங்கள் வந்து யோசித்து அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே ஜெயிச்சிடலாம். சரி, எப்படி வழிபாடு செய்கிறது? கிணறு இருக்கா அந்த கோவிலில் சுத்தம் பண்ணி கொடுங்க. கிணத்தை சுற்றி வந்து ஏதாவது ஒரு வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு கிணறுல வந்து ஒரு திண்டு கட்டாமல் இருக்கா, திண்டு கட்டி விடுங்க. கிணத்து பக்கத்தில் தொட்டி கட்டிருக்குமா, தொட்டி கட்டி கொடுங்க. கிணறுல இருக்க தண்ணியை வந்து சுத்தம் பண்ணி கொடுங்க. இது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து வந்து அந்த கோவிலில் வந்து தண்ணி சௌகரியங்கள் இல்லை அப்படின்னாச்சுன்னா ஒரு போர் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்கள் தலைமையில் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் தலைமையில நீங்களும் கையில் காசு போட்டு செஞ்சாலும் சரி, எட்டாம் அதிபதி தசாபதி நடக்கும்போதே இந்த மாதிரி போர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் போட்டு கொடுக்கும்போது சிறப்பாக இருக்கும். போர் வந்து போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடியலை அப்படின்னாச்சுன்னா 10 பேர்ட்ட தானம், 10 பேர்ட்ட காணிக்கை வாங்குங்க, 10 பேர்ட்ட பிரிங்க, ஊரில் 4 பேருக்கு 10 பேருக்கு சேர்த்து வாங்கி ஆள் கொஞ்சமாக போட்டு அந்த கோவிலில் வந்து அந்த எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த போர் பூமிக்கு அடியில் இருக்கிறதா எட்டாம் இடம். போரை வந்து நீங்கள் தொலைச்சி அதில் வந்து நீர் எடுத்து இறைவனுக்கு நீங்கள் அபிஷேகத்துக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கை கஷ்டம் தீர்ந்து போகும். பொருளாதார உயர்வு உங்களுக்கு உயர ஆரம்பிச்சிடும். ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தெப்பக்குளம். ஊரில் இருக்கிற இப்போ ஒரு தலைவராக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க என்னாச்சுன்னா உங்கள் ஊரில் இருக்கிற ஏரிகளை குளங்களை தூர்வாரலாம். இதெல்லாமே சிறப்பாக செயல்படும். எட்டாம் இடம் சம்மந்தப்படும் போது ஏரி குளங்களை நீங்கள் தூர்வாரும் போது உங்களுக்கு வந்து மிகுந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும், பொருளாதார உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து அடிக்கடி வந்து கிணத்துல வந்து நீர் எடுத்து நீங்கள் குளிக்கணும். கிணத்துல இருந்து நீர் எடுத்து நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னாலே சிறப்பாக இருக்கும். எப்போவுமே வந்து எட்டாம் அதிபதி தசாபதி நடக்கும்போது வந்து நமக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாகவே வரும். இடம் விட்டு இடம் மாற சூழ்நிலை உருவாகும். இடம் விட்டு இடம் மாறணும். எட்டாம் அதிபதி தசாபதி வந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து இடம் விட்டு இடம் மாறினா தான் நல்லாயிருக்கும். ஒரே இடத்துல படுத்துவங்க கூடாது. ஒரு நாள் கட்டில் படுக்கணும்னா ஒரு நாள் கீழே படுங்க, ஒரு நாள் கட்டில் வந்து இந்த திசையில் படுங்க, ஒரு நாள் மாற்றி இப்படி அந்த இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் வண்டியை கொண்டு வந்து ஒரு ஓரமாக ஓடுறதுக்கு ஒரு இடத்துல ஓடுங்க, அடுத்த நாள் அந்த வண்டியை எடுத்து அடுத்த இடத்துல விடணும். இப்படி இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல போய் நீங்கள் ஒரு கட்டச்சேவர் மேலே உட்காந்த மாதிரி உட்காரக்கூடாது. எப்போவுமே இடம் விட்டு இடம் நகண்டுக்கிட்டே இருக்கணும். இது 12 ராசியில் பிறந்த நண்பர்களுக்கும் பொருந்தும்.
12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து சரியாக பொருந்தும். தெய்வத்தை வந்து வழிபாடு செய்யும்போது எட்டாம் அமைப்பு தசாபுத்தி நடக்கும்போது வந்து அந்த இறைவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்களா, அபிஷேகம் பண்ணும்போது அபிஷேக தீர்த்தங்கள் வெளியே வரும் பார்த்தீங்களா, கோமுகம். அந்த கோமுகத்தை மறக்காமல் தொட்டு கும்பிடுங்க, அதாங்க உங்களுக்கு பரிகாரம். கோமுகத்தை நீங்கள் தொட்டு கும்பிட்டீங்கனாலே ஜெயிச்சிடலாம். ஏன்னா அது எட்டாம் இடம், இறைவனுக்கு அது எட்டாம் இடம். அடுத்து வந்து கொடிமரத்துக்கு முன்னாலும் சாமி கும்பிடணும். கொடிமரமும் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம் வேலை செய்யும். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடி மரத்து முன்னாலேயே நீங்கள் வழிபாடு செய்வதும், அப்படியே இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு சாமியை முன்னால் கும்பிட்டுட்டு போகும்போது கோமுகத்தை போய் தொட்டு கும்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு பரிகாரம். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, எட்டாம் அமைப்பு தசாபுத்தி நடக்கும்போது அங்கே வழிபாடு, அங்கே வந்து அங்கே அந்த கோமுகம் வழியாக வர்ற கோவில் தீர்த்தம் வருது பார்த்தீங்களா, அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து அதை உங்கள் வீட்டில் தெளிச்சிக்கிட்டே இருந்தீங்கனாலே எட்டாம் இடம் அப்படிங்கிறது பீடை, உங்கள் வீட்டில் இருக்க பீடை வந்து வெளியே போயிடும். ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது பீடை, இருட்டு. இருட்டை வந்து நம்ம வந்து ஒழிக்கணும் அப்படின்னாச்சுன்னா வெளிச்சத்தை கொண்டு வரணும். வெளிச்சத்தை நம்ம எப்படி கொண்டு வர முடியும்? இறைவன் தானே கொண்டு வர முடியும். அப்போ இறைவனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு கோமுகம் வழியாக வர்ற அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து, சரி எல்லா கோயிலும் கோமுகம் பிடிக்க முடியும், சாரி கோமுகம் வழியாக வர்ற தீர்த்தத்தை பிடிக்குமானா முடியாது. சரி, ஒரு ஆலமரத்து அடியில் ஒரு விநாயகர் கோயில் இருக்கிறாரு, அந்த விநாயகருக்கு நீங்களே வந்து அபிஷேகம் பண்ணலாம், தண்ணி பால் இதெல்லாம் அபிஷேகம் பண்ணலாம்னாச்சுன்னா ஒரு அபிஷேகத்தை நீங்கள் அப்படியே அந்த அந்த உங்கள் கையால் ஒரு 2 லிட்டர் பால் வாங்கிட்டு போய் அந்த விநாயகர் பெருமானுக்கு ஊற்றிட்டு அந்த அந்த ஊற்றுற அந்த பால் வந்து அப்படியே விநாயகர் பெருமானை வந்து அபிஷேகமாக பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வரும் கோமுகம் வழியாக வெளியே வரும்ல, அதை வந்து நீங்களே ஒரு கேனு ஒரு பாத்திரத்தை வச்சு பிடிச்சி கொண்டு வந்து உங்கள் வீட்டை தெளிக்கலாம், நீர் கொண்டு வந்து தெளிக்கலாம். இப்படி செஞ்சுட்டு இருந்தாலும் எட்டாம் அமைப்பு தசா பற்றி உங்களுக்கு வந்து நல்ல யோகம் கொடுக்கும். அடுத்து எட்டாம் இடங்கிறது இருட்டு. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், இரவு 8 to 9 கணக்கு வச்சுக்கோங்க. அன்றைய பொழுது இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை அப்படின்னாச்சுன்னா இரவு 8 to 9 வியாழன் ஓரை, வெள்ளிக்கிழமைங்கும் போது வெள்ளி ஓரை, சுக்கிர ஓரை, இப்படி வரும். இரவு நேரம் ஒரு மணி நேரம் பூஜை அறையில் வந்து எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு, சரிங்களா, ஒரே ஒரு விளக்கு, சின்ன விளக்கு ஒன்று போட்டுட்டு அப்படியே மௌனமாக, எட்டாம் இடங்கிறது மௌனம், மௌனமாக வந்து ஒரு மணி நேரம் இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இந்த எட்டாம் மதிப்பு தசாபுத்தி வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சரி, விளக்கு போடுறது காசு இல்லை, விளக்கே போட வேண்டாங்க, லைட்லாம் ஆஃப் பண்ணிடுங்க, பூஜை ரூமில் போய் இருட்டில் உட்காருங்க, போதும். உங்கள் வீட்டில் இருக்க பூஜை ரூம்பை வந்து இப்போ இது பூஜை ரூமுன்னு வைங்களா, இது பூஜை ரூம்பு, எட்டாம் மதிப்பு தசாபுத்தி எனக்கு கிடக்குது, லைட்லாம் ஆஃப் பண்ணியாச்சு, ரைட்டு. விளக்கு போடுறதுக்கு எனக்கு கையில் காசு இல்லை, ஓகே, விளக்கே போட வேண்டாம், அப்படியே உட்காருங்க. இறைவனை பார்த்த மாதிரியே ஒரு மணி நேரம் நீங்கள் உட்காந்துட்டு எழுந்திங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். மௌன விரதமாக இருக்கணும். இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த எட்டாம் இடம் வந்து உங்களுக்கு தர வேண்டிய அசிங்கம் அவமானங்களை கொடுக்காமல், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை விஷயங்களை கொடுக்காமல், விபத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்காமல், அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற இன்னொரு விஷயம் ஆக்டிவேட் ஆகும். என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயுள் பலம் அதிகரிக்கும். அடுத்து திடீரென்று ஒரு உயர்வு, பொருளாதார உயர்வு, அதிர்ஷ்டம், பேர் அதிர்ஷ்டம் இங்கே தான் இருக்குது. புதையல் அப்படின்னு சொல்கிறாங்களா, இதுதான். திடீர்னு பார்க்கும்போது நேற்று வர பையன் குப்பையில் கிடந்தா அன்றைக்கி கோபுரம் உச்சிக்கு வந்துட்டானப்பா, பெரிய ஆள் ஆகிட்டானா, எப்படி ஆனான்னு தெரியலன்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் எட்டாம் இடம் சம்பந்தமாக வர்றது. அப்போ எட்டாம் இடத்தை வந்து நம்ம இப்படியும் இயக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம் அப்படிங்கிறது கழிப்பறை குறிக்கிற இடமா வரும். அப்போ கழிவறையில் போய் வந்து நீங்கள் வந்து அதிக அதிக நேரம் உட்காந்து நீங்கள் வந்து கழிவறையில் உட்காந்து சில பேர் செல்போன் நோண்டிகிட்டே இருப்பாங்க, அப்படியே நோண்டிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்தை செல்போனை கொண்டு போகாமல் போனோமா வந்தோமான்னு வரணும், அதான் சிறப்பு. ஆனால் அந்த எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்கும்போது நமக்கு அங்கே தான் உட்காரக்கு ஆர்வமும் அதிகமாக இருக்கும். ஒரு அரை பத்து போயிட்டு 5 நிமிஷத்தில் வாங்கினா அரை மணி நேரம் உட்காந்துருப்போம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கிரகத்தன்மை அது அங்கே தான் அப்படி தான் இழுக்கும். முடிஞ்சால் நீங்கள் வந்து குளத்துலையும் குளிக்கலாம். குளத்தில் குளிக்கும்போது ஆழம் பார்த்து குளிக்கணும், சரிங்களா? குளத்துலையும் குளிக்கலாம், கிணத்துலையும் குளிக்கலாம், தெப்பக்குளம், நீர்நிலை கட்டி இருக்கிற இடங்கள் எல்லாமே நீங்கள் குளிக்கலாம். இந்த மாதிரி இடங்களில் வந்து அதிகமாக குளிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக எட்டாம் அதிபதி தசாபுத்தி வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். இறைவனுக்கு வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அப்போ திரை போட்ட நேரங்களில் சாமி கும்பிடலாமான்னு கேள்வி வரும்ல. கண்டிப்பாக கும்பிடலாம். எல்லாரும் திரை போடுற நேரங்களில் சாமி கும்பிடப்படாதுன்னு சொல்லுவாங்க. என்ன நீங்கள் எட்டாம் அதிபதி ஏன் சாமி கும்பிடலாம்னு கேட்குறீங்கன்னா, எட்டாம் இடங்கிறது இருட்டு, மறைஞ்சிருக்கிற பொருள். இறைவன் மறைஞ்சிருக்கிறான். எட்டாம் அதிபதி தசாபதி நடக்கும்போது இறைவனே உங்களுக்கு மறைஞ்சு தான் வரம் கொடுப்பான். அப்போ கோயிலில் திரை போட்டிருக்கிறாங்க, நீங்கள் வெளியே நின்று மனசார வேண்டுங்க. திரை போட்டுட்டு இருக்கும்போது அங்கே அபிஷேகம் நடக்கும், தீர்த்தங்களை பண்ணுவாங்கல்ல, அந்த வணங்கிட்டு போய் அந்த தீர்த்தத்தை பிடிங்க. பிடிச்சிட்டு வந்து இறைவன் வந்து மனசார வழிபாடு செஞ்சுட்டு திரையை நீக்கினதுக்கப்புறம் அந்த தீப ஜோதி காமிக்கிறாங்கல்ல, அதை மனசார வேண்டி தொட்டு வணங்கிட்டு அப்படியே வந்து பின்னால் வந்து கோமுகத்தையும் தொட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து இந்த எட்டாம் அதிபதி தசாபுத்தி வந்து ஒரு நாளும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. என்ன ஒன்று, எட்டாம் அதிபதி தசாபுத்தி வந்து எந்த மாதிரி நடக்கு அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. 6 8 சம்மந்தப்பட்டிருக்கா, அதில் வந்து சாரி எட்டாம் அதிபதினாலே சம்மந்தம், அதில் ஆறாம் அதிபதி சம்மந்தப்பட்டிருக்கிறாரா, கண்டிப்பாக கோயிலுக்கு போனாச்சுன்னா அங்கே 4 பேருக்கு நீ உதவி பண்ணணும். எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டும், எட்டாம் இடம் மட்டும் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னாச்சுன்னா கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணலாம். ஆறாம் இடம் சேர்ந்து சம்மந்தப்பட்டுனா கோவிலில் நீங்கள் பணிவிடை செய்யணும். கோவிலில் வந்து என்ன பணிவிடை செய்யலாம்? ஒரு அன்னதானம் வைக்கிறாங்க, அந்த கோவிலில் இலை போடுறது, புரியுதுங்களா? கோவிலில் இலை போடுறது, தண்ணி வைக்கிறது, பந்தி பரிமாறுறது, இது போன்ற விஷயங்கள். கோவிலில் பொங்கல் கொடுக்குறாங்களா, அந்த பொங்கலை சுண்டல் கொடுக்குறாங்களா, அதெல்லாம் வாங்கி நீங்கள் கொடுக்குறது, இலை கொடுக்குறது, தண்ணி கொடுக்குறது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இது முடிஞ்சவொடனே அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. அதை எடுத்து நீங்கள் ஓரமாக போடணும், அவ்வளோதான். அன்னதானம் பண்ணிட்டா சுண்டல் பொங்கல் கொடுக்குறாங்க, எல்லாம் ரேட்டு ஓகே. அப்போ மக்கள் சாப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, 4 பேர் கரெக்டாக கொண்டு போடுவாங்க, 40 பேர் ஓரமாக போட்டு போயிருப்பாங்க. அதையெல்லாம் உங்கள் கையால் அள்ளி நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே எட்டாம் அதிபதி திசையை போல் ஒரு திசை வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா ஒரு மனிதனை வந்து வாழ்க்கையில் உச்சியில் கொண்டு நிறுத்துறது எட்டாம் அதிபதி, அதில் பாதாளத்தில் கொண்டு போகிறது எட்டாம் அதிபதி திசை தான். அப்போ அந்த எட்டாம் அதிபதி திசாபதி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா தொடர்ச்சியாக நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து இந்த எட்டாம் அதிபதி தசாபுத்தி வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு ஏற்றத்தையும் பொருளாதார உயர்வையும் கொடுத்து சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தை கண்டிப்பாக உருவாக்கி வைக்கும். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.